இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வர சிறகடிக்க ஆசை அப்படின்ற சீரியலில் சமீபத்தில் அறிமுகமான சிந்தாமணி அப்படின்ற கதாபாத்திரத்தை நடிக்கிற சுஜாதா இந்த serial மூலமாக பிரபலமாகி இருந்தாங்க. எங்கே வெளியே போனாலும் நீங்கள் தானே சிந்தாமணி, ஏன் மீனாவுக்கு எதிரியாக வரீங்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு என் கதாபாத்திரம் பிரபலமாகி இருக்கு அப்படின்னு நடிகை சுஜாதா தெரிவிச்சிருக்காங்க. திரையுலகில் பாடகியா அறிமுகமான இவங்க ஜில்லா விட்டு ஜில்லா வந்தா அப்படின்னு ஈசன் பட பாடல் மூலமா பிரபலமானாங்க. நடன இயக்குனரா பல முன்னணி நடிகர்கள் கூட இணைஞ்சு பணியாற்றின இவங்க தற்பொழுது மட்டுமே சில கதாபாத்திரங்களை நடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. குறிப்பா சிறகடிக்க ஆசை சீரியல்ல சிந்தாமணி கதாபாத்திரம் அவங்களுக்கு மிகப்பெரிய பிரபலத்தை கொடுத்திருக்கு. சமீபத்திய பேட்டியில இந்த சீரியல்ல நான் இப்போதான் அறிமுகமாகியிருக்கேன், ஆனா மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பை பெற்றிருக்கேன். சீரியலை பார்த்த என் நண்பர்கள் பலருமே தொலைபேசியில வாழ்த்து தெரிவிச்சுட்டு வராங்க. ஆனா வெளியே போகும் பொழுது ரசிகர்கள் நீங்க தானே சிந்தாமணி, ஏன் மீனாவுக்கு எதிரியா நடிக்கிறீங்க, ஏன் மீனாவுக்கு தொல்லை கொடுக்குறீங்க அப்படின்னு திட்டுறாங்க. அந்த விமர்சனங்களை கேட்கும் பொழுது என் கதாபாத்திரம் மக்கள் மனசுல பதிஞ்சிட்டதை உணர்றேன். அதுல எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. இது எனக்கான ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. மேலும் சில தோழிகள் தயவு செஞ்சு வில்லி கதாபாத்திரங்களை நடிக்க வேணாம் அப்படின்னும் அறிவுரை சொல்லியிருக்காங்க. ஆனா எந்த கதாபாத்திரம் கொடுத்தாலும் அதில் சிறப்பாக நடிக்கணும் அப்படின்றது தான் என்னோட விருப்பம் அப்படின்னும் அவங்க சொல்லியிருக்காங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.